ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு செம்ம அட்டகாசமான இந்த சட்னியை கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதுரை கூரைக்கடை தக்காளி சட்னி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த தக்காளி சட்னி இட்லிக்கும் தோசைக்கும் செம்ம சூப்பராக இருக்கும். இதை வதக்க கூட தேவையில்லைங்க, ரெண்டு நிமிஷத்தில் சீக்கிரமாக செஞ்சிடலாம். மதுரை கூரைக்கடை தக்காளி சட்னி செய்கிறதுக்கு ஆறு தக்காளி எடுத்திருக்கேன். பதினஞ்சு சின்ன வெங்காயம், சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு துண்டு இஞ்சி, நாலு வெள்ளைப்பூடு, பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி, பத்து வரமிளகாய் எடுத்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி குட்டியை குறைச்சி சேர்த்துக்கோங்க வரமிளகாவை. அடுத்தது வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். தக்காளியை வந்து நான் நாலு நாளாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் ஆறு தக்காளி சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி இட்லி தோசைக்கு செம்ம அட்டகாசமாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வதக்காமல் கடையில், ரோட்டு கடையிலலாம் ராவாக ஒரு தக்காளி சட்னி வைப்பாங்க, அந்த மாதிரி தாங்க இது இருக்கும். செம்ம சூப்பராக இருந்துச்சு. இப்போ ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேங்க. நாலு வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு பத்து வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டியை குறைச்சா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்துருக்கேங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்ற தேவையில்லை, ஏன்னா தக்காளியில் நிறையா தண்ணி இருக்கும். இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துருக்கேங்க. இதை நம்ம வேறொரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மதுரை கூரைக்கடை தக்காளி சட்னிக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம காரம் அதிகமாக சேர்த்தாலும் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது காரம் கம்மியாக தாங்க தெரியும். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்து இதை நல்லா பொரிஞ்ச பிறகு சட்னியில் ஊற்றி இறக்கி நல்லா கலந்து விட்டோம்னா அருமையான அட்டகாசமான மதுரை கூரைக்கடை தக்காளி சட்னி ரெடி ஆகிடுங்க. இது போல் தக்காளி சட்னி ரெசிபி நம்ம சேனலில் ஏகப்பட்டது இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா ரெண்டு நிமிஷம் சமையலை செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சுவையான சமையல் நிறையா இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி நிறையா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அருமையான அட்டகாசமான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது போல் ஏகப்பட்ட சட்னி ரெசிபி, சிம்பிளான சட்னி ரெசிபி நம்ம சேனலில் இருக்குங்க. அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி இல்லாத சட்னி, வெங்காயம் இல்லாத சட்னி, தேங்காய் இல்லாத சட்னி, பருப்பு இல்லாத சாம்பார், இது போல் சட்னி ரெசிபி நம்ம சேனலில் ஏகப்பட்டது இருக்குங்க. அந்த வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. Thank you friends.